எல்லாரும் எப்படி இருக்கீங்க? காரைக்குடியில இருந்து கார்த்திகா. நம்ம முத்துமாரியம்மன் கோவில்ல திருவிழா முடிஞ்சிருச்சு. நம்மளும் பொங்க வச்சு கோழி நறுக்கிறதுக்காக கோவிலுக்கு போறோம். கோவில்ல நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா கரும்பு தொட்டி கட்டுறது, பொங்கல் வைக்கிறது, மாவிளக்கு வைக்கிறது, கிடா நறுக்கிறதுன்னு நிறைய பண்ணிட்டு இருக்காங்க. நம்மளும் போக போறோம்.
நம்ம காரைக்குடி முத்துமாரியம்மன் கோவிலில் பால் குடம் எடுக்கிறவங்க, அக்னி சட்டி எடுக்கிறவங்க, கரகம் காவடின்னு எடுக்கிறவங்க எல்லாருமே கண்டிப்பாக பொங்கல் வைப்பாங்க. அப்படி பொங்கல் வைக்கலைனாலும் மாவிளக்காவது வைப்பாங்க. நான், அத்தான், பசங்க, எங்கள் அத்தை எல்லாருமே பொங்கல் வைக்கிறதுக்காக போயிருந்தோம். கூட்டம் அவ்வளோதான் இல்லை. ஏன்னா வெள்ளிக்கிழமை சரியான கூட்டமாக இருந்துச்சு. நாங்கள் மறுநாள் தான் வச்சோம். வெள்ளி ஞாயிறு மட்டும்தான் ரொம்ப கூட்டமாக இருக்கும். அதனால் கொஞ்சம் சீக்கிரமே போயிட்டு பொங்கல் வச்சிடலாம் அப்படின்ட்டு சீக்கிரமே போயிட்டோம். வருஷம் பார்த்தீங்கன்னா காரைக்குடி முத்துமாரியம்மன் கோவிலில் லட்சக்கணக்கான பால் குடங்கள். அம்பாள் வந்து திருவிழா முடிஞ்ச மறுநாளே பார்த்தீங்கன்னா மழை. காரைக்குடி ஃபுல்லாக ஒரே கூலிங்காக இருந்துச்சு. அந்தளவுக்கு அம்மாவை குளிர வச்சுட்டாங்க எல்லாருமே. நாங்கள் பொங்கல் வச்சுட்டு கோழி நறுக்குவோம். எல்லாருமே ஆடு நறுக்குவாங்க, கோழி நறுக்குவாங்க. நாங்கள் கோழி கொண்டு போயிருந்தோம். பால் நல்லபடியாகவே எங்களுக்கு பொங்கிருச்சு.
காலையில அத்தான அண்ணாமலை போய் கோழி வாங்கிட்டு வந்தாங்க. வெள்ளமே போயாச்சு கோழி வாங்குறதுக்கு. நாட்டு கோழியா தேடி வாங்கிட்டு வந்திருக்காங்க. இப்போ கோழி புளி கொடுக்க போறோம். பால் பொங்கிருச்சு, வாங்க.
நம்ம போகும்போது பார்த்திங்கன்னா ரெண்டு பேர் தான் பொங்கல் வச்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்புறம் நேரம் ஆக ஆக நிறைய பேர் பொங்கல் வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அனல் நிற்கவே முடியாது. ஏன்னா நாங்கள் வெயிலுக்கு முன்னாடியே வந்துடுவோம் அப்படின்ட்டு தான் நாங்கள் சீக்கிரமே போனோம். எங்களுக்கும் கோழியெல்லாம் புள்ளி கொடுத்துட்டு பால்லாம் பொங்கிட்டு நல்லபடியாக பொங்கலும் வச்சாச்சு. பொங்கல் வச்ச பிறகு தான் நாங்கள் வந்து அர்ச்சனை வாங்குறதுக்காக போனோம். அர்ச்சனை மாலை எல்லாமே வாங்கிட்டு வரலான்ட்டு கடைக்கு போனோம். நானும் சின்ன தம்பியும். பெரிய தம்பி வந்து மறுநாள் மண்டலாபிஷேகத்துக்காக வந்திருந்தார் ஊருக்கு. அவர் இருக்கும்போதே வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் வந்து பொங்கல் வந்து மொதல் நாளே வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சோம். ஏன்னா தம்பிக்கு லீவு கிடைக்கல காலேஜிலேருந்து. நாங்கள் இப்போ வந்து தேங்காய் பழம் வாங்குறதுக்காக போயிருந்தோம்.
கோவிலுக்கு நல்லா போகிறோன்ட்டு நாட்டுக்கோழி வெடக்கோழியாக பார்த்து வாங்கிட்டு வந்தாங்க அத்தானும் தம்பியும் போய். அது பார்த்திங்கன்னா நல்லா முட்டை கோழியாக இருந்துச்சு. கோவிலுக்கு எப்போவுமே நறுக்கிற கோழி வந்து முட்டையோடு இருந்துச்சு அப்படின்னா ரொம்பவே குடும்பத்துக்கு நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம வாங்கியிருந்த கோழியும் முட்டை இருந்துச்சு, நல்லா சின்ன கோழி. நாங்களும் ரசம் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா அடுப்பில் போட்டு வாட்டு வாட்டுன்னு வாட்டிட்டு சாமி கும்பிட்றதுக்கு கோவிலுக்குள்ளே போக போகிறோம். ஏன்னா நம்ம வாட்டிட்டு மட்டும் வந்துடுவோம், நம்ம வீட்டில் தான் வந்து சமையல் பண்ணுவோம், கோவிலில் வச்சது கிடையாது. அதனால் வீட்டுக்கு கொண்டு வந்துடுறது சமையல் பண்ணுறதுக்கு. தம்பியும் அத்தையும் வாட்டிகிட்டு இருக்காங்க அனலில். முடி இறக்குறதெல்லாம் பார்த்திங்கன்னா கோவிலுக்கு, மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு அந்த சைடில் வந்து திருவிழா சமயத்தில் இறக்குவாங்க. திருவிழா முடிஞ்சோடனே இங்கேயே பொங்கல் வைக்கிறதுக்கு பக்கத்துலேயே வந்து முடியெல்லாம் இறக்கிட்டு இருப்பாங்க. இந்த வருஷம் அந்தளவுக்கு கூட்டம் கிடையாது நான் போனப்போ. நல்லபடியாக பொங்கல் வச்சு கோழி நறுக்கி சாமி கும்பிட்டாச்சு. தீர்த்தம் எடுத்துகிட்டு மஞ்சள் குங்குமம் திருநீர்லாம் எடுத்துக்கிட்டு பாக்கெட் பண்ணிக்கிட்டு அப்படியே கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். இது வரைக்கும் முத்துமாரியம்மன் கோவில் வராதவங்களும் சரி, வந்து பொங்கல் வைக்காதவங்களும் சரி, இந்த வீடியோ பார்த்துட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாகவே ஒரு முறை வருவீங்க.